முதல் முறையாக தவெக மாநாட்டு மேடையில் Vijay யின் பெற்றோருக்கு இடமளிக்கப்பட்டது. Vijay யை ஆறத்தழுவி தோளில் தட்டி கொடுத்தார் தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர்.
மாநாட்டு மேடைக்கு 3:30 மணி அளவில் வருகை தந்த Vijay தொண்டர்களை பார்த்து கையசைத்தார். பின்னர் மேடையில் இருந்த நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும் இருகரம் கூப்பி வணக்கம் வைத்தபடி சென்றார். கடைசியாக பெற்றோர் எஸ்.ஏ. சந்திரசேகர், ஷோபா அமர்ந்திருந்த இடத்திற்கு Vijay வந்தபோது இருவரும் எழுந்து நின்றனர். அப்போது இருவரையும் இருக்கையில் அமரச் சொல்லி Vijay வணக்கம் வைத்தார். Vijay யை கட்டிப்பிடித்து தாய் ஷோபா கன்னத்தில் முத்தமிட்டார். பின்னர் தந்தை சந்திரசேகர், Vijay இருவரும் கட்டிப்பிடித்து ஆறத் தழுவினர். Vijay யின் தோளில் தந்தை தட்டி கொடுத்தார். இதைத் தொடர்ந்து Vijay மேடையிலிருந்து இறங்கி ரேம்ப் வாக் செய்தார். முந்தைய மாநாடுகள், தவெக கொடி அறிமுக விழா உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் பெற்றோர் பங்கேற்றாலும் மேடையில் தனியாக இருக்கையில் அமர வைக்கப்படவில்லை. முதன் முறையாக மதுரை மாநாட்டில் பெற்றோருக்கு தனி இருக்கை கொடுக்கப்பட்டிருந்தது. மேலும் தந்தையுடன் Vijay க்கு கருத்து வேறுபாடு இருப்பதாக சொல்லப்பட்டாலும் இருவரும் ஆறத்தழுவி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியது தொண்டர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது.